இந்த கோயில் வந்து 2 மாசமா பூட்டியிருக்கு. பூஜையே இல்லை, நடைபெறுவது இல்லை. முதல்ல இருந்த ஐயர் வருவார், அவர் பூஜை பண்ணுவார். எப்படி பண்றாரு என்னங்கிறவரை யாருக்கும் தெரியாது. இந்த முக்கியமா இந்த அம்மன் சிவன் ரெண்டுக்கு தான் பூஜை நடக்கு. மற்ற கோயில்களுக்கு பூஜையே செய்யறதில்லை.
இப்போ இந்த கோயில் எத்தனை மாசமா இப்போ பூட்டியே கிடக்குங்க? இது சம்பந்தமா யார்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க?
முதல்வர் கொடுத்துருக்கு, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் கொடுத்துருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுத்துருக்கு, கவர்னருக்கு கொடுத்துருக்கு.
சரி சரி.
பேசுங்க. நான் ராஜபுரம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி ராஜபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க. இந்த ஊரில் காசி விஸ்வநாதர் ஆலயம் வந்து ஒரு ரொம்ப வருஷமாக இருக்குது, பழமையான கோயில். இந்த கோயிலில் பூஜை எதுவும் நடக்கிறதில்ல. இதில் ஐயர் வந்து பூஜை செஞ்சு ஒரு 2 மாதம் ஆகுதுங்க. கோயில் பூட்டியே கிடக்குது. கோயில் எந்த ஒரு பராமரிப்பு இல்லை. கோயில் எல்லாம் பாழடைஞ்ச மாதிரி கிடக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் தமிழக முதல்வருக்கு, இந்த அறநிலைத்துறைக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். கொடுத்து இதுவரை எந்த நடவடிக்கை இல்லை. ஐயர் பூஜை பண்ணுற வர்றவரை கேட்டோமா, அவர் என்னன்றாரு, நாங்கள் கேட்டோம்னா அவங்க இந்தா வர்றோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எதுவும் வர்றதில்லை. இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காணுமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.